என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வந்து நாங்கள் சொல்கிறோம், ஸ்டூடெண்ட் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுக்காக தான் யூனிவர்சிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏன் பாதிக்கப்பட்ட உடனே நாங்கள் வந்து சொல்லும்போது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ அவங்க கேட்குறாங்க உடனே ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்காமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கிளாஸில் இந்த விஷயம் நடக்குது, அவங்க பேசும்போது நாங்கள் எல்லாம் ஃபோனை வந்து வீடியோ வச்சு எடுக்க முடியாது, நேர பார்த்து தான் சொல்கிறாங்க அதை எடுக்கக்கூடாதுன்னு. ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்க. அதோட சரி ஒரு வழியாக நான் வந்து எவ்வளோ கஷ்டம் தாண்டி நான் வந்து ப்ராஜெக்ட் வந்து மே மாதத்துல எனக்கு வைவா நடந்தது, சப்மிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நடந்தது வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் நான் வந்து அதோட நான் எஸ்எஸ்டி செல்லில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் அழகப்பா யூனிவர்சிட்டியில். அங்கே வந்துட்டு வேதுராஜன் சார் தான் அதுக்கு நோடல், அவர் தான் அதுக்கு பொறுப்பு. அவர் வந்துட்டு நான் அவங்க தலைமையில் ஒரு மீட்டிங் நடந்தது. அப்போ அதில் யார் யார் இருந்தாங்கன்னா வேதுராஜன் சார், அப்புறம் வந்து பழனிசாமி சார், அப்புறம் வந்து யார் மேலே நான் வந்து எங்கள் ஹெச்ஓடி சார் பேர் இருந்தால் அந்த லெட்டரில் நான் எடுத்து கொடுத்தேன். அவரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பையன் அடித்தது கூட நான் சொன்னேன். ஆனால் அது ஜஸ்ட் ஒரு சாரி அப்படின்னு சொல்லி கேட்டு எந்த ஒரு நடவடிக்கையுமே அவரும் எடுக்கலை. அதனால அந்த லெட்டரில் அவர் பேரும் தான் நான் போட்டேன். அப்போ வந்துட்டு அவங்க வந்து என்னை வந்து இவங்க எங்கள் ஹெச்ஓடி வச்சுக்கிட்டே வந்து இந்த விசாரணை செய்கிறாங்க. அவங்க நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே இல்லை பரந்தாமன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க, நான் தானே பாதிக்கப்பட்டிருக்கேன், அப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வேத சார் வந்து உடனே சொன்னாங்க, உன் கம்யூனிட்டி ஆளாக இருந்தால் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு நினச்சிட்டு வந்தியா அப்படின்னு வந்து டக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் என்னை வந்து உங்கள் கம்யூனிட்டியை பொண்ணாக பார்க்காதீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி கேட்கணுமோ அந்த மாட்டம் கேட்காம உன்னை எதுவும் பரந்தாமன் சார் வந்து செக்ஸ் ரீதியாக எதுவும் டார்ச்சர் பண்ணாரா அந்த மாட்டமே கேட்டாங்க. நான் சொன்னேன் சார் அந்த மாட்டம்லாம் இல்லை, நான் தெளிவாக பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், அதில் பாருங்க சார் கேஸ்ட் ரீதியாக தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி.
பர்டிகுலராக இப்போ உங்களுடைய கோரிக்கை என்ன?
இப்போ வந்து என்னன்னா எனக்கு நடந்த மாட்டம் எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நடக்கக்கூடாது.
ம்
யார் மேலே நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேனோ அவங்களுக்கெல்லாம் தக்க நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் என்னுடைய கோரிக்கை.
இது வரையும் யாரும் நடவடிக்கை எடுக்கலை.
எடுக்கலை யூனிவர்சிட்டி
உங்களை தாக்குனது வந்து கிளாஸ் ரூம் வச்சு தாக்குனாங்களா, தனிப்பட்ட முறையில்?
சயின்ஸ் டே அதுமா சயின்ஸ் பிளாக்ல எல்லாருக்கும் முன்னாடியும் ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடியும் அவ்வளோ ஒரு இதாக இது பண்ணாங்க.
பர்டிகுலராக நீங்கள் இமானுவேலை மட்டும் எடுத்து ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
ஆமாம், ஏன்னா இது என்னன்னா எல்லாரை பற்றியும் நம்ம படிக்கணும். ஒரு வரலாற்று துறையில் வந்துட்டு நாங்கள் வந்து எல்லாரை பற்றியும் படிக்கும்போது ஏன் இமானுவேல் ஐயா மட்டும் இன்ன வரை வந்து எல்லாருமே வெளியில் சொல்கிறாங்க எல்லாருமே சமம் சமம், ஆனால் இவர் பேரை சொன்ன உடனே அதை கேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் வந்து இதை எடுத்தே ஆகணும், ஸ்டூடெண்ட் மத்தியில் இல்லை அவரும் நம்மளுக்காக போராடி இருக்காரு, என்ன பண்ணியிருக்காருன்னு படித்தாதான் தெரியும். எல்லாரும் சமம்னு சொல்கிறாங்க, ஆனால் அது எல்லாம் வெறும் வார்த்தை தான். அந்த பேரை சொல்லும் போதே கேஸ்ட்டுன்னு அந்த முக சுளிப்பு அந்த இது வந்துடுது, அதை தடுக்குது.
அது தெரிஞ்சே நீங்கள் அதை எடுத்து சவாலை எடுத்து பண்ணியிருக்கீங்க. கேஸுன்னு தெரிஞ்சே சவால் எடுத்து பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதை நான் பண்ணேன். ம்.
ஓகே, ரைட். ரைட்டாக மட்டும்
ஷார்ட்டாக என்ன மேட்ரு மட்டும் சொல்லுங்க.
என் வண்டியே
பாப்பா வந்து வைஷ்ணவி அழகப்ப காலக்கு அழகப்பா பல்கலைக்கழகத்தில் இறுதியாண்டு வரலாற்றுத்துறையில் நிறைவு செஞ்சுருக்காங்க. அவங்க ஒரு இறுதி ஆண்டில் ஒரு ஆய்வுக்காக ஒரு தலைப்பு.
ஹலோ.
ஆ வணக்கம் தம்பி.
ஆ அண்ணா வணக்கம். இப்போ தான் அந்த வீடியோ பார்த்து தம்பி அனுப்பிச்சிருந்தான். தங்கச்சி வைஷ்ணவியோட தம்பி வந்து வீடியோ அனுப்பிச்சிருந்தான்.
சரிங்க
நீங்கள் பேசின வீடியோ மட்டும் கட் ஆயிருச்சு. நீங்கள் என்ன கருத்து பேசியிருந்தீங்க?
சரிங்க தம்பி.
அந்த வீடியோ முழுமையாக வரல. அதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு வழக்கறிஞராக வந்து அதை எடுத்து அந்த ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
இன்னைக்கு பெட்டிஷனும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
என்ன கருத்து வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா இது மக்கள் பார்வை கொண்டு போகிறதுக்கு தான் அதை நான் கேட்குறேன்.
நம்ம சரிங்க தம்பி. நம்ம அதாவது இந்த பாப்பா வந்து இந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த உடனே நம்ம அதை பார்த்தோம்.
ம்.
ஆனால் நம்ம அப்போதைக்கு நமக்கு அது தொடர்பு எடுக்க முடியலை.
ஆ.
அப்புறம் பிறகு அங்கே லோக்கலில் அவங்களாம் ஒரு வழக்கறிஞர்கிட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்களும் கொஞ்சம் தாமதப்படுத்துனதுனால அந்த பகுதியில்
அண்ணே குறுக்கிட்டு வந்து தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இந்த விஷயத்து தங்கச்சி, அதாவது எனக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்பு வேற எந்த பெண்ணுக்கும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு வந்து தங்கச்சி போராடுது.
ம் ம்
ஆனா நம்ம சமூகத்துல இத்தனை இயக்கங்கள் இருக்காங்க, யாருமே இதை வந்து இதை பெருசா பேசலையே. அவர் ஜான் பாண்டியன் கூட வந்து எக்ஸ்பக்கத்துல அவரோட கண்டன குரல் வந்து எழுப்பியிருந்தாருன்னு நினைக்கிறேன். மற்ற யாருமே வாய் திறக்கலங்கும் போது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்குண்ணே.
ம் ம்
அது வந்து அப்ப நான் ஒரு போட்டோ வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் பரவாயில்ல அண்ணே வையவண்ணே போயிருக்காரு, நம்மள்ட்ட நீங்க கூட ஒரு வார்த்தை சொல்லலை, தம்பி இந்த மாதிரி போறேன் அப்படின்னு சொல்லல.
இல்லை
பாலாண்ணே நேற்று முந்தன போய் பேசியிருக்காங்க.
இல்லை என்ன என்ன விஷயம்னாக்கா யாரும் வந்து போகாமல் பேசாமலாம் இல்லை.
ம்.
அங்கே நம்ம கூட்டமைப்பினுடைய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க பாப்பா அவங்க சந்தனப்பிரியா வந்து ஃபோன் அடித்து பாப்பா கிட்டே பேசியிருக்கு, வைஷ்ணவிட்டே பேசி, சரிம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எதுவும் கலங்க வேணாம், நாங்கள் இருக்கிறோம், கூட இருக்கிறோம், வேறு ஏதாவது முயற்சினா சொல்லுங்கள், நாங்கள் ஒத்துழைப்பாக கொடுக்குறோம்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
ம். ம். சந்தானப்பிரியா பாப்பா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம் சரிங்க.
பட் அவங்களுக்குள்ள சில நெருக்கடி வேலைப்பளு இருக்கிறனால உடனடியாக தொடர்பு கொள்ளவும் முடியலை. அவங்க இங்கே வந்து கலந்துக்கிறதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
அதனால் அந்த பகுதியில் உள்ள கூட்டமைப்பு பொறுப்பாளர் நம்ம சிவலிங்கானன்னு நினைக்கிறேன்,
ம்.
அவர்கள் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு.
ம்.
அதே மாதிரி அந்த பகுதியில் உள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர் அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அது மாதிரி சனிக்கிழமை வந்து என்கிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் நான் மதுரைக்கு தான் அலுவலகத்துக்கு தான் வர சொல்லியிருந்தேன். இது கொஞ்சம் இது கொஞ்சம் முக்கியமான விஷயன்றதுனால நேரடியாக பேசி உங்களை ப்ராப்பராக தட்டச்சு பண்ணி கணினி அச்சு பண்ணி எடுத்துகிட்டு போவோன்னு சொல்லியிருந்தேன்.
ம். ஆ. ம் சரிங்க.
அன்னைக்கு வந்து அவர் நம்ம பண்பாட்டு கழகத்துடைய தலைவர் பாலா வந்து அவங்கள பார்க்க வர்றமா நீங்கள் இருங்கம்மான்னு சொன்னதுனால அவங்க மதுரை வரல, அங்கேயே இருந்துட்டாங்க சனிக்கிழமை.
ம். சரிங்கண்ணே. ம்.
அப்புறம் சனிக்கிழமை போய் ஒரு அவர் கூட்டிகிட்டு போய் எங்கள் பல்கலைக்கழகத்தில் பேசுகிறாங்க.
ம்.
பல்கலைக்கழக நிர்வாகம் வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஸ்டாண்டர்டு போயிருன்றதுல தான் பயப்படுறாங்களே தவிர இப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த ஒரு பேராசிரியரை உள்ளே வச்சிருக்கிறோமே, அவங்கள காப்பாற்றணும்னா நாளைக்கு இதை விட இன்னும் கூடுதலான விஷயங்கள் செஞ்சு இன்னும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு கெட்ட பேர் ஆயிருமேன்னு நான் யோசிக்கல அவங்க.
ம். ஆ.
அவங்க இல்லை இல்லை நாங்கள் நடவடிக்கைலாம் எடுக்க முடியாது, அவர் நல்லா பேராசிரியர் தான், வேணா அந்த பாப்பாவுக்கு நாங்கள் ஏதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணால் பள்ளி படிப்புக்கு அப்படின்ட்டு அதோட அவங்க முடிச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அதனால் அப்புறம் அதோட திருப்பி அன்னைக்கு எஸ்பியை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணாங்க.
ம்.
எஸ்பியும் ஒரு கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால வந்துட்டாங்க.
ம். ம்.
அங்கேருந்து எனக்கு ஃபோன் அடித்து பேசினாங்க.
ம்.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு ஒரு நாள் இருக்குல்ல, நம்ம கொஞ்சம் விரிவாக கம்ப்ளைண்ட்டை தயார் பண்ணிவிட்டு திங்கக்கிழமை போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அது மாதிரி திங்கக்கிழமை அன்னைக்கு போனோம். அவர் ஒரு பாலாவுக்கு வந்து இன்னைக்கு அங்கே அந்த பகுதியில் ஏதோ ஒரு நம்ம தம்பி சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு இளைஞர் ஏதோ இறந்துட்டார் போல இருக்கு.
ஆமா.
அதனால் நான் அதனால் நான் அங்கே இருக்கிறேன், நான் வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், சரி எதிர்பார்க்க வேணாம், நீங்கள் பார்த்துக்குங்கன்ட்டாரு.
ம். ம்.
அப்புறம் அதோட இவங்க உங்கள் பாப்பாவுமே இன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷமாக ஏதோ ஒன்று சொன்னாங்க, அதனால் அதை ஒட்டி கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலை இருக்குன்னாங்க.
சொல்லியிருந்தா இன்னைக்கு ஒய்ஃபுக்கு அந்த டெலிவரி டைம்னால நான் இங்கே வந்தனால ஒன்றும் பண்ண முடியல. காலைல
ஆமாம், அதோ அதோட இப்போ நாம் நான் ஒரு ஆள் தான் இருந்தேன். அப்புறம் இங்கே நான் என் கூட தம்பி எங்கள் தமிழ் தேசிய புலிப்படை நம்ம முத்துப்பாண்டி மதுரை, அவர் ஆமாம் அவர் என் கூட வந்திருந்தார்.
ஆ ஆமா. ம்.
அப்புறம் நம்ம இங்கே மதுரை வடக்கு மாவட்ட செயலர் பூபதி பாண்டி அவங்க வந்திருந்தாங்க.
ம்.
நாங்கள் மூணு பேரும் அப்படி போனால் அங்கே லோக்கலில் நம்ம சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர், ஆக்சுவலாக அந்த சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளருக்கும் அந்த பொண்ணு எல்லாம் உறவினர் அவங்க.
ம்.
இப்போ நேரடியாக சந்தித்து பேசும்போது தான் தெரிஞ்சது.
ம்.
அவர் தான் அங்கே அங்கே கொஞ்சம் சில வேலைகள்லாம் உதவிகள்லாம் செஞ்சார். நம்ம அன்பில் சதீஷ்குமார்னு சொல்லிட்டு காளையார்கோவில் பக்கத்தில்.
சரிங்கண்ணா சரிங்க.
எல்லோரும் போனோம். அப்புறம் அன்னைக்கு போய் சந்திச்சு பேசினோம்.
ம்.
பட் எஸ்பி கிட்ட வந்து பாப்பா நம்ம பேசுகிறதோட பாப்பா பேசுகிறது தான் சரியாக இருக்குங்கிறதுனால வைஷ்ணவி நீயே பேசுமான்னு சொல்லிட்டேன்.
ம்.
அவங்களே முழுசாக பேசினாங்க.
ம்.
விடுபட்ட ஒரு சில தகவலை மட்டும் நான் எடுத்து பேசினேன்.
ஆ.
உங்கள் ஊடகவியலாளர்கிட்ட பேசும்போது என்னன்னாக்கா, நம்ம சொன்ன விஷயம் இதுதான்.
ம்.
இமானுவேல் சேகரன் அப்படின்றது வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக அங்கீகரித்து கௌரவிச்சு இந்திய அரசு ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
அவங்க வந்து ஏற்கனவே பார்த்தா அவருடைய தியாகத்தை போற்றக்கூடிய வகையில் அவருக்கு மணிமண்டபம் அறிவிச்சாங்க.
ம்.
இப்போ அவருடைய பிறந்த நாளை வந்து அரசு விழாவாக அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து அவருடைய உழைப்பு, அவருடைய லட்சியம், அவருடைய தியாகத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி.
ம். ம். ம்.
சரிதானா? இது இப்ப இப்படிப்பட்ட வகையில் இமானுவேல் சேகரன் அண்ணா வந்து அவர் இமானுவேல் சேகரனுடைய படுகொலை அப்போ சட்டமன்றத்தில் அண்ணா பேசுகிறாரு.
ஆ.
இமானுவேல் சேகரன் வந்து உண்மையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அந்த நாட்டினுடைய மக்களுக்கும் வந்து பாடுபட்டவர்.
ம். ம். ம்.
அவர் இந்த மாதிரி சமத்துவத்துக்காக தன்னையே வந்து பலியாக்கி கொண்டார்.
ம்.
அவருடைய இழப்பு வந்து ஒட்டுமொத்த மக்களுக்குமான தமிழ் மக்களுக்குமான இழப்பாகும், பேரிழப்பாகும் அப்படின்னு சொல்லி சட்டமன்ற குறிப்பில் இருக்கு.
ம். ம்.
இப்படி வந்து பல்வேறு அரசியல் கட்சிகளாலையும் மத்திய மாநில அரசுகளாலையும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கௌரவிக்கப்பட்ட ஒரு தலைவர் இன்னைக்கு அவர்.
ம்.
அவரை பத்தி இந்த இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துல அவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது தான் தலைப்பா எடுத்திருக்கு பாப்பா.
ஆமா, வைஷ்ணவி பாப்பா.
இதை வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தனை உள்ள, ஒரு சமத்துவ சிந்தனை உள்ள, ஒரு சாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ வெறுப்புணர்வு இல்லாத ஒரு பேராசிரியர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா பாராட்டி இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
பரவாயில்லம்மா, இது வரைக்கும் யாரும் இந்த தலைப்பை எடுக்கல, நீ எடுத்திருக்கிற நல்ல விஷயம், இதில் நான் உங்களுக்கு கைடா இருந்து நான் என்ன செய்யணுமோ சொல்லுமா, நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
மாறா இவர் என்ன பண்ணிட்டாரு, உனக்கு வேற தலைப்பே கிடைக்கலையா, நீ என்ன சாதி அடிப்படையில் எடுக்கிற, இந்த மாதிரி சாதி தலைவர்களை பற்றிலாம் ஆய்வு பண்ண முடியாது, நான் கைடாக இருந்தேன்னா உன்னை எடுத்து விட மாட்டேன் அப்படின்றாரு.
ம். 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 ம்.
கடைசியில் பார்த்தா அவர் தான் கைடாகவும் வராரு. கைடா வந்து இதில் எந்த ஒத்துழைப்புமே கொடுக்கல. பாப்பாவுடைய சொந்த முயற்சியில் ஆய்வு பண்ணி எடுத்து முடிச்சிருது, முடிச்சு சப்மிட் பண்ணிருச்சு.
ம்.
சப்மிட் பண்ண அதை படித்து பார்த்துட்டு இது நீ பண்ணியா இல்லை வேற யாரும் பண்ணி உனக்கு கொடுத்தாங்களா?
ம்.
அப்போவும் அந்த உழைப்பை அங்கீகரிக்க முடியலை, மனசு வரல.
ஆ, மனசு வராம அந்த பொண்ணையும் மன உளைச்சல் ஆக்குற மாதிரி இப்ப அந்த பொண்ணு
அது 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 மட்டும் இல்லாமல் இந்த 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 மோதல் இந்த மோதல் ம்
இவ்வளவு வந்து அப்படின்ற அந்த கோவம் அந்த பொண்ணுக்கு இருக்குது.
ஆ இல்லை, இந்த மோதல் வந்த உடனேயே அவர் என்ன செய்றாரு, நேரடியாக இல்லாமல் அவங்க சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை விட்டு இந்த பொண்ணை வந்து ஒரு சயின்ஸ் டேன்னு சொல்லிட்டு அறிவியல் தினம் கொண்டாடக்கூடிய அன்னைக்கு எல்லாரும் இருக்கிற இடத்துல அடிக்க விடுறாரு.
ம். ம்.
இது வந்து துறைத் தலைவர்கிட்ட ஹெச்ஓடிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. உடனே அவரை கூப்பிட்டு வச்சு பேசி அவனை பேருக்கு ஒரு சாரி கேள்றான்னு சொல்லி கேட்க விட்டு இனிமேல் எதுவும் வெளியில் சொல்லாதம்மான்னு சொல்லி மூடி மறைச்சிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேராசிரியர்கள்,
ம்.
பெண் பேராசிரியர், அவங்களும் வந்து ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு பேர் மூலமாக இந்த பாப்பாவுக்கு வந்து மன உளைச்சல் கொடுக்குறாங்க, குடைச்சலை கொடுக்குறாங்க. மற்ற மாணவி மாணவர்கள்ட்ட இருந்து இந்த பொண்ணை தனிமைப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
நடவடிக்கை ரீதியாக அந்த பொண்ணு தவறான பொண்ணுன்ற மாதிரியா சித்தரிக்கிறாங்க. இது நம்ம இப்போதைக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நம்மளுடைய ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்க முடியாது, படிப்பை நிறைவு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே அப்படியே இரு இருந்துக்கிட்டு கொஞ்சம் நிறைவு செஞ்ச உடனே புகார் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அங்கே ஒரு எஸ்சி எஸ்டிக்கான இப்போ பிரச்சனைகள் வந்தால் விசாரிக்கிறதுக்கு ஒரு செல் இருக்குது.
ம்.
அதில் வந்து வேதிராஜ்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் விசாரிக்கிறார்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா இவ்வளவுக்கும் நம்ம இமானுவேல் நம்முடைய தலைவருக்குடைய அந்த ஏதோ அவங்க ஊர் அந்த பகுதியில் உள்ள ஒரு உறவினராக தான் வர்றாரு.
ம்.
அவர் தான் அங்கே இருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு, இன்னும் அவரோட இன்னும் ரெண்டு இவர்கிட்ட பாப்பா யார் மேலாம் குற்றம் சாட்டியிருக்கோ அவங்களும் உள்ளே இருக்காங்க.
ம்.
ஒரு அறையில் வந்து ஒரு உள்ள தாழ்பால் போட்டு பூட்டிக்கிட்டு என்கொயரி பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பொண்ணை விசாரிக்கிறாங்க, கூட பக்கத்தில் ஒரு பேராசிரியரோ ஒரு பெண் பணியாளரோ யாரும் இல்லை.
ம்.
சரி, விசாரிக்கிறாங்கன்னா அந்த விசாரணையை காணொலியாகவும் ஒன்றும் பதிவு பண்ணலை.
ஆமா.
அவங்க மூணு பேர் உட்காந்துக்கிட்டு நக்கல் நையாண்டி அடிச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, நான் என்னமோ ஒரு பெரிய வேற ஏதோ நினச்சேன், நீ என்னம்மா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு நினச்சிக்கிட்டு பிரச்சனையாக்குறேன்றார்.
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இம்மானுவேல் சேகரனை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை எழுதணும்னு எடுத்தது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த அந்த தலைவருடைய உறவினராக இருந்துக்கிட்டு அப்படி பேசுறாரு. அது போக வந்து நான் உன் சாதின்றதுனால நான் உனக்காகலாம் நான் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டுலாம் நீங்கள் நினைக்காத அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
அப்புறம் வந்து நான் நான் வந்து அவர் சார் வந்து ஒரு ப்ரொஃபஸர் அந்த அந்த கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கோம்ல, பார்த்த சார் நினைக்கிற பேர்.
ம். ம்.
ஆ நான் வந்து அவர் உனக்கு செக்ஸுவலாக ஏதாவது பண்ணிட்டார் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா நான் அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம். ஆ.
அப்போ இந்த பொண்ணு சொல்லுது, சார் நான் கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்லியிருக்கேன்னா அதை படித்து பார்த்துட்டு எனக்கு என்கொயரி பண்ணுங்க, நான் வந்து நடக்காத விஷயத்த எப்படி நடந்தது மாதிரி சொல்ல முடியும், அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ. ம்.
சாதி ரீதியாக தான் எனக்கு சாதி ரீதியாக எனக்கு தொந்தரவு கொடுத்தாரு, டார்ச்சர் கொடுத்தாரு, அவமானப்படுத்தினாரு, அடித்தாங்க, ஆட்களை வச்சு அடித்தாரு, அதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன்.
ம். ம்.
உங்க ஒரு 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 உங்கள் பொண்ணாக இருந்தால் எப்படிலாம் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என் பொண்ணு அதுக்கு இங்கே வந்து படிக்குது, என் பொண்ணு எம்பிபிஎஸ் படிக்குது அப்படின்னு நக்கலா அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக இன்னொரு ப்ரொஃபஸர் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் விசாரணை முடிகிற தருவாயில தான் இந்த பாப்பா கொடுத்த கடிதமே இங்கே தபாலில் அனுப்புச்சுல, அந்த கடிதத்தை அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க.
போறேன் போறேன். ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மணி நேரமாக நடந்தப்பல அவங்களாம் கமெண்ட் பண்ணி சும்மா நக்கல் நையாண்டி அது இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் இந்த பாப்பா அதோட சரி இங்கே இவங்க எல்லாருமே வந்து கூட்டு கலவணையில் இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, நமக்கு இங்கே நீதி கிடைக்காதுன்னு விட்டுட்டாங்க.
ஆ. ம். ம்.
அப்புறம் வைஸ் சான்சலர்கிட்ட போய் பேசுகிறாங்க. வைஸ் சான்சலரும் ஏன் எல்லா இங்கே இருக்கிற எல்லா எல்லார்ட்டையுமே வந்து ரத்தத்தில் ஊறி போயிருக்கு சாதி, அதை நம்ம என்ன செய்ய சொல்கிறீங்க, நீங்கள் சரி படிப்பு நம்ம வந்தோமா படித்தோமா முடிச்சோமான்னு நீங்கள் கிளம்புங்க, இதை நம்ம நாங்களாம் ஒன்றும் செய்ய முடியாதும்மா அப்படின்ற மாதிரி அவர் கைவிரிக்கிறாரு.
ஆ. ம். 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 ம்.
அப்போ வேறு வழி இல்லை, அந்த பொண்ணு என்ன செய்யும்?
ம். கண்டிப்பா.
அது கொஞ்சம் ஒரு பொதுமை சிந்தனையில் இருக்கிறதுனால சரி நம்மளையே இவ்வளோ மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்க, நாளைக்கு இது மாதிரி மற்ற மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு இது மாதிரியான ஒன்று வரக்கூடாது, அதுக்கு நம்ம இப்போவே ஏதாவது ஒரு நடவடிக்கைக்கு நம்ம எடுக்க வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் அது வெளியில் மனித உரிமை ஆணையத்துக்கு, எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு, அப்புறம் சிஎம்செல்லு, உயர்கல்வித்துறைக்கு, ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு எல்லாத்துக்கும் அனுப்பியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த கடிதங்கள்ல ஃபுல்லாக அங்கே பல்கலைக்கழகத்துக்கு தான் போகும்.
ம்.
பட் ஆனால் அதுக்கும் முறையான நடவடிக்கை இல்லை.
அதனால தான் இப்போ கிரிமினல் ஆக்ஷனுக்காக நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் கொடுத்துருக்குறோம்.
சரி.
அவருமே வந்து துணை கண்காணிப்பாளருக்கு இதை நான் அனுப்புகிறேன்.
ம்.
அங்கே ஏன்னா நடந்தது எல்லாமே யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக கேம்பஸ்குள்ளே நடந்தது, அதை கொஞ்சம் விசாரிக்கட்டும், என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்கண்ணே.
நமக்கு என்னன்னாக்கா இப்படி ஒரு சாதி வெறி பிடித்த ஆசிரியரை வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது அல்லது இங்கேருந்து இன்னொரு கல்லூரிக்கு மாற்றுறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நிரந்தர தீர்வு கிடையாது.
ஆ.
அவங்க வந்து பேராசிரியராக பணி செய்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க.
ம்.
இந்த மாதிரியான பேராசிரியர்களால தான் கல்லூரிகளில் பள்ளிகளில் சாதிய சண்டைகள், சாதிய கலவரங்கள் நடக்குது.
ம். ம். கண்டிப்பாண்ணே. ஏன்னா மாணவர்கள் மத்தியிலோட அந்த அளவுக்கு இல்ல. இந்த மாணவர் மத்தியில இப்ப நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த டீச்சர்ஸ் வந்து மாணவர்கள் மத்தியில வந்து ஏ அவன் அந்த கேஸ்ட்டு, நீ என்ன அவனோட்ட இப்படி போற அப்படின்னு டீச்சர்ஸ் வந்து மோட்டிவ் உருவாக்குறது, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
ஆமாம், அதாவது ஒரு நல்ல ஆசிரியர்கள் என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் மாணவர்கள் இருந்தால் கூட அவங்கள வந்து சரி பண்ணணும்.
மாணவர்கள் ம்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இப்படிலாம் பார்க்கக்கூடாது தம்பி, உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, நாம் வந்து நமக்குள்ள இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல ஒரு போதனைகளை கொடுக்கணும்.
ம். ம். ஆமா.
ஆனால் அவங்களே வந்து ஒரு வேலியை பயிரை மேய்றது மாதிரி ஒரு சாதி வெறியோடு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால் அவங்கள வந்து பணி மாறுதல் செய்யக்கூடாது, பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இது பண்ணியிருக்கிறோம்.
கண்டிப்பா.
அது மாதிரி இந்த நடந்த சம்பவங்களுக்கு ஒரு குற்றவியல் நடவடிக்கை கிரிமினல் ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய பேராசிரியர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஆசிரியர்கள் இந்த மாதிரி வரக்கூடிய மாணவர்களை பாகுபாட்டோடு நடத்த மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு சுதந்திரமாக படிப்பதற்கும் அங்கே வந்து கல்வி பயில்வதற்கான ஒரு சூழலை ஒத்துழைப்பாங்க.
சரிங்கண்ணே, சரி.
ஆனால் நம்மளுமே என்ன நினைக்கிறோம், இது இது மன்னித்து விடக்கூடிய ஒரு பிரச்சனையாக நம்ம நினைக்கல.
ம். இல்லண்ணே, அதை மன்னிச்சு விடணும்ண்ணே. சொந்த சமூகமா இருந்தாலும் தப்பு பண்ணா தப்பு தப்புன்னு சொல்லணும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
காப்பாற்ற பார்க்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை நான் என்னோட கான்செப்ட் நான் தான் சொல்றேன்.
நம்
அதாவது ஒரு ஒரு பெண் வந்து ஒரு எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில வந்து அந்த விஷயத்த வந்து ஒரு ஆய்வு கட்டுறேன்னு மாற்று சமூகத்துல பரவாயில்ல, சொந்த சமூகத்திலேயே ஒரு சில பேர் ஏற்று அதை நக்கல் பண்றாங்க அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தானே.
இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அமைப்புகள் எல்லாருமே நம்ம கூட இருக்கிறாங்க.
ம். ம்.
நான் வந்து முன்னெடுத்திருக்கிறேன்னாக்கா தனிப்பட்ட முறையில் நான் இதில் அரசியல் செய்யணுன்ற நோக்கம் நமக்கு இல்லை.
ம். ம்.
நீங்கள் சொன்ன அதே காரணம் தான். நம்ம சமூகம் சேர்ந்த பொண்ணு, அதுவும் ஒரு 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 பெண்ணாக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு போராடுறாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஏண்ணே, ஒரு பொண்ணு ஒரு விஷயம் பண்ணுதுன்னா ஒரு ஆம்பளை பையனை விட்டு ஒரு பொம்பளை பிள்ளை அடிக்கணும்னா அது என்னண்ணே பழக்கம்? ஆ ஆ அதெல்லாம்
ஆமாம். இல்லை இல்லை, அந்த பையனும் அந்த பையனும் புகாரில் சேர்த்துருக்கு, அந்த பையன் மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி.
அடிச்சிருந்தா நீ ஏத்துக்கிருவியா? என்னோட என்னோட கான்செப்ட் நான் இன்ன வரைக்கும் அந்த பொண்ணு மேல இந்த விஷயம் இவ்வளவு தங்கச்சி மேல ஒரு சில தவறுகள் இருக்குது.
ஆமாம்.
இந்த ஆரம்ப சிஸ்டமெல்லாம் நம்மளை போன்ற மீடியாக்கெல்லாம் வந்து நம்ம சமூகத்துக்காண்டி நடத்திட்டு இருக்கோம்.
ம்.
என்ன?
இல்லை இல்லை, அது அது தவறுன்னு சொல்ல முடியாது, அறியாமைன்னு சொல்லணும். அது ஏன்னா அந்த அளவுக்கு நான் தொடர்பு என்ன மற்ற நல்லது கெட்டதெல்லாம் இல்லை.
ஆ
இப்போ பிரச்சனைன்னு வந்ததுக்கப்புறம் அங்கங்கே அலசி யாரை வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு விசாரித்து இப்போ நம்மள்ட்ட வந்திருக்கிறாங்க.
நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம இருந்தாலும் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஆனா என்ன பெண்மணி எழுதும் போது அதாவது காலேஜில் ஒரு இடையூறு என்பது வேற.
ம் ம்
ஆனா இதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பையனை வச்சு சக மாணவனை வச்சு நீ மற்றவங்களை வச்சு அடிக்க வரன்றது அது என்ன செயலு?
ம் அதான் நம்ம குடும்பத்தில் நம்ம நம்ம குழந்தைகளையே நம்ம இது வரைக்கும் கை நீட்டி அடிச்சதில்லை. நம்ம அந்த அளவுக்கு பார்க்குறோம்.
ஆ?
இது வந்து யாரோ பெத்த பிள்ளைய நினச்சிக்கிட்டு மாணவர்களை விட்டு தாக்க விடுறோம்.
ஆ. இன்ன வரைக்கும் நான் பாப்பாவுக்கு நான் வந்து இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ற காரணம் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளை புள்ள ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்து பண்ணுது.
ம்
நீ எதுக்காக பேசுறது கூட உனக்கு ரைட்ஸ் இருக்கு.
ம்
நீ அதை பண்ற உன்னோட உன்னோட சாதி வெறிய உன்னோட சாதி அரிப்பை நீ கேட்டுக்க, வேணாம்னு நான் சொல்ல வரல.
ம்
என்ன, ஆனா நீ ஒரு பொம்பளை புள்ளைய அடிக்கிற அப்படின்னா உனக்கு எவ்வளவு தூரத்துக்கு வந்து உன்னைய அந்த அளவுக்கு வெறிய உண்டி ஊட்டிருக்காங்க. அப்படி என்ன
தம்பி ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ம்
நீங்க தமிழ் தேசிய அந்த கழகம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அண்ணன்ட்ட பழகாத ஆட்களா, இல்ல என்னை போன்ற ஆட்கள்கிட்ட நம்ம பழகாத சமூகங்களா? இன்னைக்கு எல்லா சமூகமும் இருக்கோம்.
அப்படிலாம் இல்லை.
ஆ.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து ம மற்ற சகோதர சமூகங்கள் கடந்த கால கசப்பான நடவடிக்கைகள், உணர்வு பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு நிறைய இணக்கமான ஒரு சூழலை நோக்கி நகர்ந்து வந்துட்டாங்க.
ம். ம். கண்டிப்பா.
இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சில முட்செடி முட்செடி
சரி, அதாங்க ஒரு சிலர் பண்ணக்கூடிய சிக்கல்னால ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து சிக்கலுக்குள்ள கொண்டு போற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படும்.
ஆ இந்த மாதிரியான விஷச்செடிகளை வந்து உடனடியாக பிடுங்கி எறியணும்.
எல்லா சாதின்ற
அதை அது கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு சமூகத்தை சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய பிற ச சமூகங்களை சேர்ந்த தலைவர்கள், இயக்கங்கள் இது கண்டிப்பாக இதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
ஆ. ம்.
இந்த விஷயத்தில் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பின்வாங்க போகிறதில்ல.
ம்.
அவங்க அந்த ப அடித்த பையனாக இருக்கட்டும், அந்த துறை பேராசிரியராக இருக்கட்டும், அல்லது மற்ற அந்த இரண்டு பெண் ஆசிரியர்கள் மன உளைச்சலை கொடுத்தவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எல்லார் மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கு.
ம்.
எடுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம அழுத்தம் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சட்ட வழியாகவும் சரி, சமுதாய வழியாகவும் சரி, அரசியல் வழியாகவும் சரி, நம்ம அவங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து இதுக்கு ஒரு பாப்பாவுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்போம்.
ம். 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 கண் கண்
நம்ம உடந்தையாக இருப்போம். ஊடக அளவில் நீங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கீங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
நமக்கு வந்து இது சம்பந்தமா ஒரு சில பேர் நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு சில பேர் வந்து எங்க தரப்பையும் கேளுங்க அப்படின்னாங்க.
ம்
உங்க தரப்ப கேட்கிறேன், நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல வரல.
ஆ
ஆனா ஒரு பெண்மணியா இருந்தா, அதாவது ஒரு ஆணுக்கு நடந்த பிரச்சனையா கூட சமரசத்துக்கு போய்க்கலாம்.
ம்
ஒரு ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது இந்த பெண்ணுக்கு எவ்வளவு இடையூறு வந்திருக்கும், அந்த பெண்ணு எவ்வளவு மன உளைச்சல் ஆயிருக்கும்.
ம்
இன்ன வரைக்கும் எடுத்த கொள்கையில ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படின்னா, நடந்த அந்த அவல நிலை வந்து வேற எந்த பெண்ணுக்கு நடக்க கூடாதுன்றக்காண்டிதான் அந்த பொண்ணு ஒரு உறுதியா நிக்குது அப்படின்றதுல தெளிவா நான் அந்த பெண்ணுக்கு
ம் ஆமாம். இல்லை, ஒரு ஆறு ஆறு மாத காலமாக மன உளைச்சலை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ம் ஆறு மாத காலமாக அந்த பாப்பாவால் பொறுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலையில தான் இந்த நம்ம ஆய்வு பணியை முடிச்சுட்டு நிறைவு செஞ்சுட்டு இதை விடக்கூடாதுன்னு மனசில் வச்சுருந்தது.
கண்டிப்பாண்ணே. ம். ஆ.
இப்போ அதை செய்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாரும், நீங்கள் நான் உட்பட மற்ற நம்ம அமைப்புகள், சமுதாய அமைப்புகள், அரசியல் இயக்கங்கள் எல்லாரும் கூட இருப்போம்.
கண்டிப்பா.
சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ம்.
இந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் எங்களை விட நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு நாங்கள் உறுதியோட உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு நீதியை பெற்றுக்குறோம்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
ஆமாம்.
ம். சரிங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணே.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
சப்போர்ட்டும் இருக்கும்ண்ணே.
நன்றிங்க தம்பி, நன்றிங்க தம்பி.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ம் சரி.